Bihar மாநிலத்தோட சட்டப்பேரவை தேர்தலுக்கான முடிவுகள் நாளை வெளியாக இருக்கிற நிலையில நேற்று அதோட எக்ஸிட் போல்ஸோட ரிசல்ட்ஸ் எல்லாம் வெளியே வந்தது. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணி மறுபடியும் ஆட்சி பிடிக்குமா, இல்ல Tejaswi Yadav தலைமையிலான மகாகத்பந்தனோட கூட்டணி வந்து ஆட்சி பிடிக்குமா அப்படிங்கிறதுல மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நிகழ்ந்துட்டு இருக்கு. ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில இப்ப நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்காரு. அவரை மீண்டும் முதலமைச்சராக்க தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து ஒரு ஃபேஸை வந்து முன்னிறுத்தி அதை தேர்தலை சந்திக்கல அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே கடந்த தேர்தலே வந்து Tejaswi Yadav வந்து அந்த கூட்டணி தான் வின் பண்ணியிருக்கோம். ஆனால் சில காரணங்களுக்காக மறுபடியும் தேசிய ஜனநாயக கூட்டணியை வந்து வின் பண்ணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. இந்த நிலையில தான் வந்து இப்போ இந்த 2025 சட்டமன்ற தேர்தல் நடந்திருக்கு. இதில் நம்ம புதுசாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு கூட்டணிகள் யார் ஆட்சி பிடிப்பா அப்படிங்கிறது எல்லாரோட கேள்வியாக இருந்தால் கூட, இந்தியாவோட one of the leading strategist Prashant Kishor Jan Swaraj party, அவருடைய பார்ட்டி வந்து எந்த அளவுக்கு வாக்குகளை பெறப்போகுது, அந்த பார்ட்டி வந்து எத்தனை தொகுதிகளை வின் பண்ண போகுது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருந்திருக்கு. என்னன்னா, Bihar இல் ஏற்கனவே பல வருடங்களாக இதே இரண்டு கூட்டணிகள் தான் போய்கிட்டு இருக்கு. இதே ஆர்ஜேடியும் ஜேடியும் மாற்றி மாற்றி கூட்டணிகள் அமைத்து அவங்க ஆட்சியில் இருந்துட்டு வராங்க. நிதிஷ்குமார் தொடர்ந்து 20 வருடங்களாக அங்கே முதலமைச்சராக இருந்துட்டு வர்றாரு. இப்போ இந்த நிலையில ஒரு Bihar உக்கு ஒரு புதிய மாற்றம் என்றோம், அங்கே வந்து Bihar ஓட இளைஞர்கள் எல்லாருமே வேலை வாய்ப்புகளாக வெளியே போயிட்டு இருக்காங்க. ஊழல்கள் ரொம்ப அதிகமாக இருந்துட்டு இருக்கு. எஜுகேஷன் குவாலிட்டி சுத்தமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் இங்கே தொழில்கள் அதிகமாக பெருகணும் அப்படின்னு எல்லாத்தையுமே ஒரு முற்போக்கான ஒரு அரசியலை வச்சு எல்லாருக்குமே ஒரு வேலை வாய்ப்பு அப்படிங்கிறத கொடுக்கணும், ஒரு பெட்டர் எஜுகேஷன் சிஸ்டம் எல்லாத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு ஜென்ஸ்வராஜ் பார்ட்டி வந்து Prashant Kishor ஆல தொடங்கப்படுது. அவருக்கு வந்து ஒரு பெரிய அடையாளமாக இருந்துட்டு இருக்குது. என்னன்னா, கடந்த 2014ஆம் ஆண்டுக்கு முன்னாடி அந்த 2012 எலெக்ஷன், 14 எலெக்ஷன் எல்லாமே பிஜேபிக்காக அவர் ஒர்க் பண்ணி கொடுத்து வெற்றி பெற்றிருக்கு. அதுக்கடுத்து 2015 இதே மகாகத்பந்தன் கூட்டணிக்காக அவர் வேலை ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுலேயும் தான் நிதிஷ்குமார் மீண்டும் முதலமைச்சர் இருக்காரு, அதே Bihar மாநிலத்தில் தான். தொடர்ந்து 2016 வந்து உத்தரப்பிரதேசில் காங்கிரஸ்க்காக ஒர்க் பண்ணியிருக்கு. அந்த ஒரு எலெக்ஷனில் மட்டும்தான் Prashant Kishor ஸ்ட்ராட்டஜி பண்ணி தோல்வி அடைஞ்ச ஒரு எலெக்ஷனாக பார்க்கப்பட்டு வருது. அதற்கடுத்து ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ்க்கு ஒர்க் பண்ணது, அதுக்கடுத்து டெல்லியில் ஒர்க் பண்ணது, அடுத்து திமுகவுக்கும் வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜிக்கு எல்லாம் ஒர்க் பண்ணி கிட்டத்தட்ட அவர் வேலை செஞ்ச எல்லா எலெக்ஷன்ஸ்க்குமே அவர் எந்த கட்சிக்கு ஆதரவாக வேலை செஞ்சாரோ அந்த கூட்டணி தான் வெற்றி பெற்றிருக்கு, அவங்க தான் முதலமைச்சராக இருக்காங்க அப்படிங்க ஒரு பெரிய அடையாளம் அவர்கிட்ட இருக்கு. அதாவது Prashant Kishor ஒரு எலெக்ஷன்ல களமிறக்கிறாரு, அவர் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்றாரு அப்படின்னும் போது அந்த கட்சி என்பது வெற்றி பெறும் அப்படின்னு ஒரு பெரும் எதிர்பார்ப்பும் ஒரு நம்பிக்கையும் அவர் மேல இருந்துட்டு வருது. அதாவது Prashant Kishor ஒரு எலெக்ஷன்ல ஒர்க் பண்ணாவே அந்த கூட்டணி வந்து வெற்றி பெற்றோம் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு மனசுல பதிஞ்ச ஒரு அடையாளமா இருந்துட்டு வருது. இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பல பேர் வந்து ஜெயிக்கிற குதிரை மேல தாங்க போட்டி போடுவாங்க. அதே மாதிரிதான் Prashant Kishor உம் எந்த அலைன்ஸ் வந்து ஜெயிக்குமோ இல்லை யார் வந்து அங்கே முதலமைச்சராக அதிக வாய்ப்பு இருக்கோ அவருக்கு தான் வந்து ஒர்க் பண்ணி அவர் வந்து வெற்றி பெறுவார் அப்படின்னு பாதி பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் இந்தியாவிலே அரசியல் தலைவர்கள் மத்தியில் எல்லாருக்குமே ஒரு பரிச்சயமான ஒரு முகமா, எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு முகமா வந்து Prashant Kishor இருந்துட்டு வந்தார். இப்போ இந்த நிலையில தான் இந்த எக்ஸிட் போல் முடிவு வெளியாகி இருக்கிறது எல்லாருக்கும் ஒரு சின்ன ஷாக்கே கொடுத்துருக்கு. கிட்டத்தட்ட 243 தொகுதிகள் கொண்ட Bihar சட்டப்பேரவை தேர்தலில் ஒரு 5 தொகுதிகள் மட்டும்தான் ஜென்ஸ்வராஜ் பார்ட்டியால் வின் பண்ண முடியும் அப்படின்னு அந்த எக்ஸிட் போல் முடிவுகள் தான் எல்லாருமே ஒரு ஷாக்குக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏற்கனவே நமக்கு தெரியும் அவர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் பண்றாரு அப்படிங்கிறது. ஸோ அவருக்கே இந்த நிலைமை அப்படின்னும் போது வெறும் ஸ்ட்ராட்டஜியை மட்டும் வச்சு ஒரு தேர்தலை வெற்றி பெற முடியாது அப்படின்னு இந்த தேர்தலில் நிரூபணம் ஆயிருமோ அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணிக்கிட்டு இருக்கு. இப்போ அப்படியே நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தோம் அப்படின்னா இது எல்லாருமே தமிழர்கள் முக்கியமாக கவனிச்சிட்டு இருக்காங்க. முக்கியமாக அந்த தவெகவினர் எல்லாருமே இந்த ஜன்சுராஜ் பார்ட்டியோட இந்த எலக்டோரல் பர்ஃபார்மன்ஸை கவனிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இந்த ஆண்டு தொடக்கத்தில் Prashant Kishor வந்து தமிழ்நாட்டுக்கு வராரு. அவர் வந்து தவெகவோட ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்கிறார். அங்கே வந்து நான் வந்து விஜய் வந்து முதலமைச்சராக்கெல்லாம் வரல, அவர் இங்கேயே ஒரு மாசான ஹீரோ தான். ஆனால் எனக்கு வந்து தொடர்ந்து விஜய் அவர்களோட அரசியல் வருகை வந்து மக்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் அடுத்த வாட்டி விஜய் வந்து முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறமாக நான் இங்கே வந்து உங்கள் எல்லாரும் முன்னாடி தமிழில் பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே வந்து பண்ணுறதுனால தவெகவை ஜெயிக்க வைக்கிறதன் மூலமாக தமிழ்நாட்டில் அதிகமாக தெரிஞ்ச பீகாரி அப்படின்னா MS Dhoni தான், அவரை விட நான் ரொம்ப பிரபலம் அடைவேன் அப்படின்னு ஒரு நகைச்சுவையும் சொல்லிட்டு போனார். இப்போ இந்த அளவுக்கு ஒரு ஸ்ட்ராட்டஜியில் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தால் கூட அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், அதுக்கு வந்து மக்களோட இறங்கி ரொம்ப நாள் போராடி இருக்கணும், அவங்களுக்குன்னு ஒரு தனி ட்ராக் ரெக்கார்டு வேணும். நீங்கள் என்னதான் ஒரு பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்டாக இருந்தால் கூட அரசியலில் கிளம்பிறங்கினா ஒரே வருஷத்துக்குள்ளே நீங்கள் எப்படியும் அரசியலில் போட்டு போட்டு ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறத இந்த Bihar ஓட எக்ஸிட் போல்ஸ் முடிவுகள் நமக்கு உணர்த்துது அப்படின்னு தான் சொல்லணும். எலெக்ஷன் ரிசல்ட் நாளைக்கு வரப்போகுது, இருந்தாலும் இன்னைக்கு வந்து எலெக்ஷன் எக்ஸிட் போல் ரிசல்ட்ஸை வச்சு நான் இதை சொல்கிறேன். இப்போ அதே நம்ம அப்படியே விஜய்க்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன, Prashant Kishor விஜய் ஒன்னா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லைன்னு தான் சொல்லுவேன். இருந்தாலும் ஒரு அரசியலில் ஒரு நீண்ட கால அனுபவம் கொண்ட ஒரு இரு பெரும் கட்சிகள் இருக்கும்போது ஒரு புதிய சக்தியை விஜய் வந்து வெற்றி பெற்றுவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வி இருந்துட்டு இருக்கு. Prashant Kishor அவருக்கு ஸ்ட்ராட்டஜி பண்ணி கொடுப்பாரு, ஒரு பெரிய பலம் வந்து அவருக்கு பின்னாடி இருக்கு அப்படின்னு நம்ம பலது எடுத்துக்கிட்டா கூட அவரோட சொந்த மாநிலத்திலேயே அவரால் வெற்றி பெற முடியலையே. கிட்டத்தட்ட அவரே கூட இந்த எலெக்ஷன்ல கிளம்பிறங்கள 0 to 5 தான் மேக்சிமம் 5 தொகுதிகள்லாம் அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னு அந்த எலெக்ஷன் போல் ரிசல்ட் தான் இங்கே தாவேக்காவினரையும் லைட்டாக வருத்தமடைய செய்திருக்கு அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்னடா நம்ம Prashant Kishor வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு அப்படியே நம்ம வந்து இங்கே விஜயோட ஒரு சேர்ந்து வந்து அரசியலில் ஜெயிச்சு கொடுப்பாரு அப்படின்னு பாதி பேர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து அவருடைய பொலிட்டிக்கல் ஃபியூச்சர் என்ன ஆகும் அப்படின்னு தெரியாத ஒரு நிலைக்கு தான் Prashant Kishor இப்போ தள்ளப்பட்டிருக்காரு. இப்போ அப்படியே வந்து விஜய் வந்து என்ன ஆவார் அப்படின்னு பாதி பேருக்கு தெரியாத நிலை தான் இருக்குது. தேர்தல் அப்படின்னு வந்துட்டா பல அண்டர் கிரவுண்ட் டீலிங்லாம் நடக்கும். ஒவ்வொரு கட்சிகள் மற்ற கட்சிகளோட இல்லை திமுக காரரே கூட ஒருத்தர் கூட அவரோட ஆதரவாளர் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுனால அதிமுகவோட சமரசமாய் போகிறதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த தேர்தலையும் அது நடக்கும். அதே வந்து இந்த உள்ளடி வேலைகள்லாம் தாவேக்காவினருக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டால் அந்த தேர்தல் வேலைகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு புதுசு தான். ஸோ இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒரு இளம் சக்தியாக ஒரு பெரிய சக்தியாக விஜய் அவர்கள் வந்துட்டு இருக்காரு. 2026 அவர் எந்த அளவுக்கு வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சப்போஸ் அவர் வெற்றி பெறுவார் அப்படின்னா அது ஒரு நல்ல விஷயமா தான் சில பேருக்கு இருக்கும். ஆனால் இப்போ வந்து இந்த Prashant Kishor ஓட ஒரு வீழ்ச்சி அப்படிங்கிறது இல்லை அவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பை பெறலை அப்படிங்கிறது வந்து தாவேக்காவோட ஸ்லைட்டாக வருத்தமடைய செய்திருக்கு. ஒரு பெரிய சக்தி வந்து நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அவரே வந்து வீழ்ச்சி அடையும் போது அந்த ஒரு பாயிண்ட்டை வந்து எப்படி அவங்க எடுத்துப்பாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. சப்போஸ் இதை தவெக ஆதரவாளர்கள் யாராவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து Prashant Kishor எத்தனை தொகுதியில் ஜெயிப்பார் அப்படின்னு நினைக்கிறீங்க? சப்போஸ் Prashant Kishor அவர்களே பெரும் ஒரு வீழ்ச்சியை சந்திச்சார் அப்படின்னா இதுல வந்து விஜய்க்கு அவர் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருக்காரு, இல்ல விஜயோட அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும், 2026 விஜய் எப்படி ஜெயிப்பாரா இல்லையா, எத்தனை தொகுதிகளை வாங்குவார் அப்படின்னு நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.